பொங்கல் கருப்பு தினம் அறிவிப்பு. ரேஷன் பொருட்கள் திருப்பி கொடுத்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள குண்டடம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஜோதியம்பட்டி பகுதியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. ஜோதியம்பட்டி இருநூற்றி இருபத்தி மூன்றாவது நியாய விலைக் கடை முன்பு நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பொங்கல் பண்டிகையை கருப்பு தினமாக கடைபிடிப்பதாக அறிவித்து அப்பகுதியை சேர்ந்த கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ஈசன் குடிமங்கலம் பகுதியில் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் அவரை நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக தமிழக அரசால் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வழங்கப்பட்ட மூவாயிரம் ரொக்க உதவி, பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் போராட்டக்காரர்கள் நியாய விலை கடை முன்பே திருப்பி ஒப்படைத்தனர். கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் வாழ்வாதார பிரச்சினைகளுக்காக தொடர்ந்து போராடி வந்த வழக்கறிஞர் ஈசனை சில தனியார் கோழி பண்ணை நிறுவனங்களிலிருந்து காவல்துறையினர் பெருந்தொகை பணம் பெற்றுக்கொண்டு வேண்டுமென்றே பொய்யான புகார்கள் கொடுத்து கைது செய்துள்ளனர் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் குற்றம் சாட்டினர். இந்த கைது நடவடிக்கை விவசாயிகளுக்கு எதிரான சதி என்றும் இதனை வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்த அவர்கள் வழக்கறிஞர் ஈசன் விடுதலை செய்யப்படும் வரை போராட்டங்கள் தொடரும் என அறிவித்தார். மேலும் உங்கள் பரிசு ரொக்க பணம் மூன்றாயிரத்தை தரையில் வீசியும் பச்சரிசி, சர்க்கரை ஆகியவற்றை தரையில் கொட்டியும் சேலைகளை பெண்கள் தூக்கி எறிந்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தை மோகன்ராஜ், விஸ்வநாதன் உள்ளிட்டோர் முன்னெடுத்து நடத்தி வந்தனர். போராட்டம் காரணமாக ஜோதியம்பட்டி பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. குண்டடம் போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்தனர்.
விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி கைது செய்ததை கண்டித்து அந்த இது கார்பரேட் கம்பெனிகளுடைய கையூட்டலை பெற்றுக்கொண்டு காவல்துறை இதுக்கு பொய் வழக்கு பதிவு செய்து இந்த அவர்களை உள்ளே சிறையில் அடைத்திருப்பதை கண்டித்தும் நாங்கள் எங்களுக்கு பொங்கல் பரிசுகளை கொடுத்தெல்லாம் திருப்பி எங்கள் எங்கள் பொங்கல் நாங்கள் புறக்கணித்து பொங்கல் பொருட்களை எல்லாம் திரும்ப கொண்டு வந்து அந்த ஜோதியம்பட்டி விநியோக பொது விநியோக கடையிலேயே திருப்பி முன்னாடி கொட்டி விட்டு நாங்கள் இந்த இது தேர்தலை புற இந்த பொங்கலை புறக்கணிக்கிறோம்.
ஜோதிபட்டி பொது கருப்பு
கருப்பு தினமாக இந்த பொங்கலை கொண்டாடுகின்றோம். ஈசை செய்யும் வரை நாங்கள் மீண்டும் போராட்டத்தை நடந்து கொண்டிருப்போம். அவர்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்ன முடிவெடுக்கிறதுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம்.
பேர்னா
விஸ்வநாதன்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கறிக்கோழி பண்ணையாளர்களுக்கு போதிய கூலி உயர்வு கேட்டு அறவழியில் போராடி வருகிறோம். அவ்வாறு அறவழியில் போரா கோரிக்கை வைத்து போராடி வருபவர்களுக்கு கோழிப்பண்ணை பெரிய முதலாளிகளிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு காவல்துறை ஈசன் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி மற்றும் ஒன்பது பேரை சட்டவிரோதமாக கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். இதனை கண்டித்து நாங்கள் இன்று பொங்கல் தினத்தை கருப்பு தினமாக அறிவித்துள்ளோம். அறிவித்து பொங்கலுக்கு அவர்கள் கொடுத்த பரிசு அரிசி, சர்க்கரை, கரும்பு, இதர பணம் எல்லாவற்றையும் திருப்பி அவர்களுக்கே கொடுத்து விட்டோம். கொடு கொடுத்து அந்த ரேஷன் கடை முன்னாடி அவர்களிடமே கொடுத்து விடுகிறோம். மேலும் உடனடியாக அவர்களை விடுதலை செய்யாவிடில் எங்கள் போராட்டங்கள் தொடரும். இனிமேல் என்ன என்பதை தலைமை அறிவித்தபடி நாங்கள் அதற்கு அதற்குரிய ஆவணம் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்பிரமணியம்.